எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த காலத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அவங்க என்ன சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது, அது ஒரு பெரிய டிபேட்டாகவே இருந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற உணவு கட்டுப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் கிடையாதுங்க, சிம்பிளாக தான் இருக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்க இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்க, அது நம்ம எத்தனை நாளைக்கு ஃபாலோ பண்ண முடியும்? சுகர் பேஷண்ட் ஏற்கனவே மனசுல நொந்து போயிருக்காங்க இல்லையா? சுகர் வந்து அவங்கள டயர்டாகும், மன எரிச்சல், குமுறல் எல்லாமே இருக்குது. இதுலேயும் போய் நீங்கள் இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிட சொல்லும்போது இன்னும் டென்ஷன் ஆவாங்க. அதனால் நான் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான டயட் சார்ட்டு, ரொம்ப முக்கியமான டயட் சார்ட்டு. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவே தான் இதில் இருக்குது. அதை என்ஜாய் பண்ணும் சாப்பிட்லாம். அதே நேரத்தில் உங்களுக்கு சுகர் அளவையும் இது வந்து பராமரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் டயட் சார்ட்டு என்னங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாமா? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் என்னென்ன சாப்பிட்ணும் அதை நம்ம டைம் பிரகாரம் அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். காலையில் நம்ம எஞ்சோன்னா என்ன, டீயோ காஃபியோ தானே தேடுவோம். பரவாயில்லைங்க, டீயோ காஃபியோ நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் சர்க்கரை இல்லாமல் ஆல்ரெடி நீங்கள் குடிச்சிட்ருக்கீங்கன்னா அதே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அந்த சுகர் ஃப்ரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது குளுக்கோஸ் கிடையாது, லாக்டோஸ் இருக்குது, அதை நீங்கள் போட்டு குடிக்கலாம். இல்லை டாக்டர் எனக்கு வந்து சுகர் கொஞ்சமாவது தேவை, அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அதேமாரி எனக்கு ஒயிட் சுகரே வேணும்னு நடந்துச்சிங்கன்னா கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவில் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். இதுதான் உங்களோட காலையில் டீ காஃபியோட மெத்தேடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்ற உணவே தான் நான் சொல்ல போகிறேன். ஆனால் அளவு மட்டும் மாறுபடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். இப்போ காலையில் டீ காஃபி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் காலையில் டிஃபன் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்குள்ளே நீங்கள் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் அஞ்சு ஆப்ஷன் தரப்போகிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது இட்லி. அது நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு இட்லி சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் சட்னின்னு வச்சு சாப்பிடாதீங்க, ஏதாவது ஒன்று, சாம்பார் இல்லைனா சட்னி, அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு இட்லி சாப்பிட்லாம். Number one. Number two பார்த்தீங்கன்னா தோசை. தோசையும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மெல்லிசாக இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு தோசை சாப்பிட்டுக்கலாம். கனமான தோசைனா ரெண்டு போதும். இதுக்கும் அதே மாதிரி சாம்பாரோ சட்னியோ அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா புட்டு. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் அதுக்கு பட்டாணி இல்லைன்னா கொண்டக்கடலை சைட் டிஷ் அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஒரு கை அளவுள்ள புட்டு நீங்கள் இவ்வளோ தான் சாப்பிட்ணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பம். நீங்கள் காலையில் ஆப்பம் சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் அது கடலைக்கறி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரெண்டே ரெண்டு ஆப்பம் தான் சாப்பிட்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தோசை இட்லியை விட சுகர் வந்து பச்சரிசி மாவுனால ஆப்பத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் ரெண்டு ஆப்பம் கடலைக்கறி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கடைசி அஞ்சாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சப்பாத்தினா பூரி நிறைய பேர் சாப்பிடுவாங்க இல்லையா, சப்பாத்தினா ஒரு மூணு சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். பூரினா வந்து ரெண்டு தான் சாப்பிட்ணுங்க. ஏன்னா சின்னதாக இருந்தாலும் எண்ணெய் அதிகம் இருக்குது அதில். அதனால் பூரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி மூணு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு கறி அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொழுப்பு இல்லாத செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து காலையில் உள்ள டிஃபனுக்கான வழிமுறைகள். இப்போ காலையில் சாப்பாட்டை முடிச்சிட்டோம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி நடுவில் ஒரு டைம் இருக்கு இல்லையா, பதினொன்று பதினொன்றரை. இதில் நம்ம பொதுவாக வந்து சமோசா பஜ்ஜிலாம் சாப்பிடுவாங்க, டீ அதை நம்ம சாப்பிடவே கூடாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு சூப்பரான பிடிச்ச மாதிரி ஒன்று சொல்கிறேன், சேலடு. ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல காய்கறிகளை நறுக்கி போட்டோம், இல்லை ஃப்ரூட்ஸை நறுக்கி போட்டோம், சேலட் அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா சுகர் வருமானு கேட்பாங்க, கண்டிப்பாக வராதுங்க. நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஃப்ரூட்ஸில் உள்ள சுகர் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஃபைபர்னால் கண்ட்ரோல் பண்ணப்படுறதுனால உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா சுகர் ஏறாது, தைரியமாக சாப்பிடுங்க. அப்புறம் வந்து இல்லை திரவமாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஜூஸ் மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஃப்ரூட் ஜூஸு, அதாவது ஆடட் சுகர் இல்லாமல், எக்ஸ்ட்ராவாக சுகர் போடாமல் நேச்சுரலாக நீங்கள் வந்து ஜூஸ் வந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா மோர் குடிக்கலாம், நீர் மோர் குடிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு பசியும் அடங்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கு இதை குடிக்கும்போது இதில் கேலரி கம்மி தான். இதனால் நீங்கள் மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி சாப்பிடும்போது கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்க. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம மத்தியான சாப்பாட்டுக்கு வருவோமா? மத்தியான சாப்பாடு ரொம்ப முக்கியங்க. மத்தியான சாப்பாட்டில் நீங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்க? சாதாரணமாக நம்ம வெள்ளை அரிசி யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தேனை அரிசி, கருப்பு கவுனி அரிசி அதெல்லாம் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா மட்டை அரிசின்னு ஒன்று இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் விரும்பி சாப்பிடுவாங்க. சம்பா அரிசின்னு இருக்குது நம்ம ஊரில், சிவப்பு கலரில் இருக்கும். இந்த அரிசியை நீங்கள் சமையல் பயன்படுத்துனீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கேலரியும் கம்மி. நீங்கள் நிறைய சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிசமமாக இருக்கணும். வழக்கமாக நம்ம எப்படி சாப்பிடுவோம், ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சோறு வைப்போம், சைட் டிஷ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் எந்த அளவு சோறு வைக்கிறீங்களோ அதாவது அந்த அளவு காய் இருக்கணும். அதுக்காக இவ்வளோ சோறும் இவ்வளோ காயும் நம்மளால் சாப்பிட முடியாது. நம்ம வந்து யானை கிடையாது, மனுஷங்க இல்லையா. அதனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு காய் இந்த அளவு வைக்கிறீங்கன்னா அந்த அளவு தான் சோறு வைக்கணும். உங்கள்கிட்ட என்னென்ன கூட்டு பொரியல் வைக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக சோறு வச்சு, அதுவும் வெள்ளை அரிசி இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சம்பா அரிசி அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கேலரி வந்து கம்மியாக தான் ஏறும், சுகரும் பெருமளவு கட்டுப்படுத்தப்படும். இது மதிய சாப்பாட்டுக்கான வழிமுறை. இப்போ மதிய சாப்பாடு முடிச்சாச்சு. வழக்கமாக ஒரு அஞ்சு அஞ்சரை மணி வாக்கில் நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல சூடாக பஜ்ஜி டீ இல்லாமல் குடிப்போம் இல்லையா? அது மட்டும் வேண்டாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் பிளாக் டீ, க்ரீன் டீ பால் கலக்காமல் சுகரும் இல்லாமல் குடிக்கலாம். இல்லை சுகர் வேணும்னா நான் காலையில் டீக்கு ஆப்ஷன் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையோ சுகர் ஃப்ரீயோ அந்த மாதிரி போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இது ஒரு அஞ்சு அஞ்சரைக்குள்ளே முடிச்சிருங்க. நைட்டு சாப்பாடு இப்போ போகலாம். எப்போவுமே நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணி பத்து மணி அதுக்குள்ளே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரெண்டு ஆப்ஷன் தரேன். உங்களால் வந்து நைட்டு சாப்பாடு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே முடிக்க முடிஞ்சு அப்படின்னா ஒன்று, இல்லை டாக்டர் நான் வேலைக்கு போகக்கூடிய ஆள் பத்து மணி பதினோரு மணி சாப்பிடுவேன்னா அது ஒன்று. இப்போ ஒம்பது மணிக்கு முன்னாடி முடிக்க முடிஞ்சால் நீங்கள் நைட்டு சாப்பாடை பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்லாம் நைட்டு. அது கூட இல்லை ஒரு சைட் டிஷ்ஷாக சாப்பிடுங்க. நான் நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெய் செக்கிலாட்டின எண்ணெய்களை வச்சு சமைச்ச சைட் டிஷ்ஷு, அது கூட ரெண்டு சப்பாத்தி.
அப்புறம் இட்லி தோசை இருந்தால் கூட ஒரு ரெண்டு, அது போதும். இது நைட்டு சாப்பாடாக வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பசிக்குது அதுக்கப்புறம்னா கொஞ்சம் வந்து வெஜிடபிள்ஸாக நறுக்கி கட் பண்ணி சாப்பிட்டு வயிறை நிரப்பிடுங்க. இதுதான் நைட்டு சாப்பாடு. இது ஒம்பது மணிக்கு முன்னாடி. இல்லை நீங்கள் வந்து பத்து மணி பதினொரு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தால் ஆகணுங்க. ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுங்க, ஒரு தோசை சாப்பிடுங்க. அதாவது மொத்தமாக இல்லை, ஒன்றில் ரெண்டு சப்பாத்தி இல்லைன்னா ஒரு தோசை. அப்போ பசிக்கும் அப்படின்னா நீங்கள் காய்கறிகளையோ பழங்களையோ சாப்பிட்டுட்டு படுத்தரலாம். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய அட்வைஸ் வந்து ஒரு ஒம்பது பத்து மணிக்குள்ளேயாவது நைட்டு சாப்பாடை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் தூங்கணும், உடனே படுக்க போயிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் தண்ணி நிறைய குடிக்கணும். உடம்புல சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிக்க குடிக்க தான் பாடியிலேருந்து எல்லாமே வாஷ் அவுட் ஆகும். தண்ணி மட்டும் மறக்காமல் நிறைய குடிங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சுகர் நோயாளிகள், அதாவது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கான டயட்டு. இதை நீங்கள் தொடர்ந்து காலையிலேருந்து நைட்டு வரை ஃபாலோ பண்ணலாம். ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? மற்றவங்களே மாதிரி கஷ்டமாக எதுவும் சொல்லலை. நம்ம சாப்பிட்ற உணவையே எப்படி மாற்றி சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்பப்போ ஸ்நாக்ஸாக நீங்கள் இந்த பாதாம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஆல்மண்டு, அப்புறம் கேஷ்யூ, இதெல்லாம் கூட சாப்பிட்டுக்கலாம் சைடில். இது வந்து காலையில் பதினோரு மணிக்கோ இல்லைனா சாயங்காலம் அஞ்சு மணி அந்த க்ரீன் டீ கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சுகர் கண்ட்ரோலாக இருக்கும் கூடாது, உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு டயட்டில் இருக்கிற ஃபீலிங்கே வராது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருக்குமே சுகர் இருக்குங்க. அவங்களாம் அதை ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த வேலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.